Hello friends, welcome back to ilanthalirpookal channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சுவையான டேஸ்டான மீன் குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட கொல்லி கருவாடு வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து அந்த மசாலா வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மட்டன் குழம்புல வந்து மட்டன் குழம்பு செய்யறதுக்கு உண்டான மசாலா வறுக்கிறது எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம மட்டன் குழம்பு வீடியோஸ்ல போட்டிருப்போம். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா நான் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்க கண்டிப்பா அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் எப்படி ஒன் பை ஒன்னா எப்படி வறுக்கிறது அப்படிங்கிறது, மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நீங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் பிளாக் கலர்ல. நீங்க வந்து அதை ஆன் பண்ணீங்க அப்படின்னா நாம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க அதை வந்து நீங்க பார்க்கலாம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு இந்த வீடியோஸ் வரல அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்றேன். சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத வந்து நீங்க அதை ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் நீங்க ஆன் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், நீங்க பார்க்கலாம். நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட பெஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கொடுங்க. வாங்க இப்ப நம்ம வந்து இந்த மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வெறும் எண்ணெய் ஊற்றாத வெறும் வடை சட்டியை வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சு அதில் தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்தி வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய், உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம், அதிகமானா அதிகமாக போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்த பொருள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நம்ம அடுப்பு வந்து ரொம்ப சிம்ல தான் வச்சிருக்கணும். நீங்க வந்து அடுப்பு தீயை வந்து வேகமா எரிக்காதீங்க. கடலைப்பருப்பு பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் அதையும் நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்த பொருள் வந்து உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பும் நல்லா லேசா சூடானதுக்கு அப்புறம் அதையும் தனியா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்திக்கிற பொருள் என்னன்னு பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி தான். புழுங்கல் அரிசியை வந்து இதையும் நான் நல்லா ஒரு பொரி மாதிரி வர மாதிரி பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமா நான் வந்து சேர்க்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. ஒரு சிலர் தனியான்னு சொல்லுவாங்க. நாங்கள் erode பக்கம், எங்கள் ஊர் பக்கம்லாம் கொத்தமல்லின்னு தான் சொல்லுவோம். அந்த கொத்தமல்லியை வந்து அதையும் ஒரு மிதமான சூட்டில் வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ மசாலா வந்து ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம், கசகசா இந்த மசாலா பொருட்களையும் அதே வெறும் வாணலியில போட்டு அப்படியே லேசான சூடு மட்டும் வர மாதிரி வறுத்து அதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம அதே வாணலியில கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்க கழுவிட்டு போட்டாலும் சரி, நம்ம செடியிலேருந்து பொறிச்சு அப்படியே நம்ம உருவி போட்டாலும் அதையும் அப்படியே நல்ல மிதமான சூட்டில் வறுத்துட்டு இப்போ எல்லா பொருளையும் வறுத்து ஒரு தனியாக எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதுதாங்க நம்ம மீன் மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள். நாங்கள் எப்பவுமே வறுத்து செய்யற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல நம்ம எப்படி ஒன் பை ஒன்னா நம்ம எப்படி ஒவ்வொன்றா போட்டு வறுத்தோமோ அந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தீஞ்சு போகாம கரிஞ்சு போகாம ஒரு பொருள் வந்து அதிகமா இதாகும், எங்களுக்கு வந்து நீங்க செய்யற மாதிரி அந்த ஒரு இது வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி சொல்றேன். நானுமே அதை தனித்தனியா தான் வறுத்து அந்த மசாலாவை எப்பவுமே பயன்படுத்துவேன். ஒன்னா எல்லா பொருளையும் ஒட்டுக்கா போட்டு ஒரு வடச்சட்டியில போட்டு கிளறினீங்க அப்படின்னா அதனுடைய நம்ம சொல்ற மாதிரி மசாலா வந்து அந்த அளவுக்கு வராது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதத்துல தான் நம்ம வறுக்கணும். இப்ப பாருங்க, அந்த வரமிளகா வந்து எந்த அளவுக்கு வந்து வறுபட்டிருக்குது அப்படின்னு. இது வந்து ஒரு சருகு மிளகுன்னு சொல்லுவாங்க, சருகு காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான வரமிளகா கிடையாது, சருகு மிளகுன்னு சொல்லுவாங்க. காய்ந்த மிளகாயில ரொம்ப ரொம்ப ஒரு சருகு மிளகு அப்படின்னு. இது வந்து மிளகுடிக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய வரமிளகா தான். அந்த மாதிரி நீங்க எல்லா பொருளும் ஒவ்வொன்றும் தனித்தனியா வறுத்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அந்த நான் காமிச்சேன் பாத்தீங்களா, அந்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு எல்லா பொருளையும் கலந்த மாதிரி தான் எடுத்து போடணும். மிளகா தனியா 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 அப்படி வறுத்தோம்னா அதுவும் நல்லா இருக்காது. அந்த நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி நீங்க மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அதை வந்து நல்லா ஒரு மாவு சலிக்கிற சல்லடையில போட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் நம்மளுடைய குழம்புக்கு தேவையான மசாலா. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி என்னென்ன பொருள் வறுத்திருக்கேன்னு பாருங்க. இதுல சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இது மட்டும் போட்டு நல்லா பாருங்க. அதனுடைய எல்லாமே வந்து நல்லா நமக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு அது நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நம்ம அரைச்ச மசாலா தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த மசாலாவையும் அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து மிக்சியில அரைச்சோம்னா தான் நமக்கு குழம்புக்கு தேவையான சாந்து கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு வந்து அது தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க அதை நான் போன வீடியோல கருவாட்டு குழம்புக்கு மட்டன் குழம்பு போட்ட வீடியோஸ்ல வந்து சொல்றாங்க, அது சாந்து அரைக்கிறதையே வந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு அவங்களுக்காக சொல்றேன். இப்ப பாருங்க, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சதுக்கப்புறம் நமக்கு சாந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம மீன் குழம்புக்கு இப்ப தேவையான புளியும் கரைச்சி நம்ம ஒரு கப் அளவுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். கரைச்சிட்டு நல்லா அதுக்குண்டான தண்ணியும் ஊற்றி தேவையான அளவு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு தாளிக்கிற பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். இவ்வளவுதாங்க நம்ம மீன் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம்.
இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு என்ன எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துல வந்து கடலை எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு சேர்க்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் வெந்தயம் சேர்க்கணும். கடுகு போட்ட உடனே வந்து வெந்தயத்தை போட்டுறக்கூடாது. அந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வெடிக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து அந்த வெந்தயத்தை போடணும். இப்ப பாருங்க, நான் வெந்தயம் போடுறேங்களா? வெந்தயம் போட்ட அடுத்த செகண்டே என்ன போடலாம்னா வரமிளகாய் எடுத்து போட்டுடலாம். அப்பதான் அந்த எண்ணெயில வந்து அந்த காரம் கொஞ்சம் இறங்கும், அந்த வாசனை ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். அந்த மிளகா தாளிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த குழம்புனுடைய வாசனை இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை நம்ம வந்து ஒரு கொத்து போட்டுக்கலாம். வரமிளகா, எண்ணெய், கடுகு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டையும் ஒன்னா சேர்த்தி தான் அரைச்சி நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து அப்படியே நம்ம ரெண்டையும் சேர்ந்தே வந்து அரைச்சி வச்சதை அப்படியே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு மணம் கிடைக்கும். இப்பவே உங்களுக்கு வந்து அந்த மீன் குழம்பு வாசனை வர மாதிரி இருக்கும். அந்த வெந்தயம், இஞ்சி, பூண்டு, மிளகாய் இதெல்லாம் அந்த கடலை எண்ணெயில வந்து வதக்கும் போதே வந்து நமக்கு அந்த மீன் குழம்பு ஸ்மெல் வந்து வரதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்பவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். இவ்வளவுதாங்க நம்ம மீன் குழம்புக்கு தாளிப்புக்கு உண்டான பொருட்கள் வந்து இப்ப சொன்ன பொருட்கள் மட்டும்தான். இதெல்லாம் நல்லா பாருங்க, ரொம்ப எல்லாமே தீஞ்சு போகாம கருகாம ஒரு நல்லா கரெக்டான ஒரு இதுல வந்து நம்ம வந்து தாளிச்சு விட்டுருக்கோம். அதுக்கு அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா சாந்து வந்து இப்ப நான் தண்ணி ஊத்தி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊத்தி கரைச்சி எடுத்து வச்சதை அதை அந்த தாளிப்புல வந்து நான் ஊத்துறேன். இப்போ வந்து நமக்கு அந்த சாந்துக்கு அந்த ரொம்ப கெட்டியா கரைச்சி ஊத்தாம கொஞ்சம் தண்ணி மாதிரி நீர்க்க வந்து நம்ம நல்லா தண்ணி கலந்து கரைச்சி ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியா வேணுமா தண்ணியா வேணுமா அப்படிங்கிறது அது உங்களை பொறுத்தது தான். உங்களுக்கு வந்து ஒரு சிலர் உங்க வீட்டுல கெட்டியா குழம்பு வேணும்னு கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து எங்களுக்கு கொஞ்சம் குழம்பு தண்ணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்ணி சேர்த்தி வச்சுக்கலாம். இப்ப எங்களுக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் நல்லா ஒரு ரொம்ப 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 கெட்டியா இல்லாம ரொம்பவும் தண்ணி குழம்பு மாதிரி இல்லாம ஒரு நார்மல் மீடியமா இருந்தாதான் எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படிங்கனால இப்ப அந்த சாந்துக்கு வந்து தேவையான கரைச்சி விடுற அளவுக்கு தண்ணி ஊத்தி நான் இப்ப அந்த பாத்திரத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கால் பாத்திரம் மட்டும்தான் இருக்கிற அளவுக்கு சாந்தெல்லாம் கரைச்சி ஊத்தி இருக்கேன். இப்ப இது வந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதிச்சு வந்து நல்லா அந்த சாந்தோட பச்சை வாசனையெல்லாம் போற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா தான் அதுக்கு அடுத்ததுதான் நம்ம வந்து புளி சாறை வந்து நம்ம வந்து இதுல ஊத்தணும். புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இதுக்கப்புறமா தான் நம்ம ஊத்தணும்.
இப்ப பாருங்க, நம்ம ஊத்துன சாந்து இதெல்லாம் வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அந்த ஓரத்துல பாருங்க, நம்ம எதுவுமே கிளறிக்கிட்டே இருக்க தேவையில்லை. அப்படியே தாளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வரும். நல்லா அந்த குழம்பு கொதிக்கிறப்ப இப்பதான் வந்து நீங்க வந்து கரைச்சி வச்ச புளியை வந்து நீங்க இதுல வந்து சேர்க்கணும். அந்த புளியை சேர்க்கும் போது கூட அதுலயே ஒரு சின்ன டிப்ஸ் இருக்கு. அதாவது உங்களுக்கு இப்பவும் வந்து குழம்பு வந்து எப்படி வரணும், எந்த பக்குவத்துல இருக்கணும், அதை பார்த்துதான் நீங்க வந்து அந்த புளியை வந்து சேர்த்துக்கணும். உங்களுக்கு அந்த புளி ஊத்துனதுக்கு அப்புறமா அந்த புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் இன்னொரு 1/4 மணி நேரம் இந்த சாந்து புளி எல்லாம் சேர்ந்து கலந்து வேகிற வரைக்கும் நம்ம அந்த குழம்பு வந்து அப்படியே அது ரெண்டையும் கலந்து வச்சுட்டு பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு குழம்புமே வந்து பொறுமையா செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டா இருக்கும். அவசர அவசரமா செய்யறோம், வேகமா செய்யறோம் அப்படின்னு செஞ்சோம்னா அந்த குழம்பு வந்து அவ்வளோக்கும் நல்லா இருக்காது. நம்ம செய்யற மாதிரி நீங்களும் வந்து பொறுமையா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு பாத்தீங்களா. குழம்பு வந்து நம்ம புளி அந்த சாந்து இதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் வெந்து வர சமயத்துல நம்ம அந்த சமயத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா மீன் ரோஸ்ட்டுக்கு வந்து நம்ம மீன் பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். நாங்க வந்து என்ன பவுடர் யூஸ் பண்றோம், எங்க ஊர் வந்து பூலாம்பட்டிக்கும் பக்கத்துல இருக்கறனால நாங்க மீன் எடுக்க போற கடைகள்லயே இந்த மாதிரி GS அப்படிங்கிற ஒரு மீன் மசாலா பொடி வந்து வறுவல் பொடி கொடுக்குறாங்க. நாங்க எல்லாருமே நாங்க இங்க இருக்கவங்க நிறைய பேர் வந்து அந்த மசாலாவே வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இந்த மசாலாவுல வந்து காரம் உப்பு எல்லாமே இருக்கும். நம்ம வந்து இதுல எதுவுமே சேர்க்க தேவையில்லை, எதுவுமே உப்பு சேர்க்க தேவையில்லை, எதுவுமே சேர்க்கவே தேவையில்லை. நாங்க வந்து அந்த மசாலா பொடி வாங்கிட்டு வந்து அதை அப்படியே அந்த மீன்ல வந்து போட்டுருவோம். கொஞ்சமா தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊத்தி கலந்து மீன் மசாலாவை பெரட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது பாருங்க, எங்க பொண்ணு வந்து அவளுக்கு வந்து இஞ்சி பூண்டு பிடிக்காது அப்படிங்கிறதுனால அந்த மசாலாவையும் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி அவளுக்கு தனியா ஒரு மீன் கொஞ்சமா மீன் எடுத்து பெரட்டி வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எங்க பொண்ணுக்காக அவ தனியா அப்படியே மசாலா மட்டும் போட்டிருக்கா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் அந்த மசாலாவுல கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்தி பெரட்டி வச்சாதான் எங்களுக்கு அது ஒரு டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு தனியா ஒரு பிளேட்ல வந்து அந்த GS மசாலாவும் இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் சேர்த்தி அதுக்கப்புறமா நாங்க அதை தனியா வந்து கலந்து எடுத்து வைக்கிறோம். அதை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க மீன் மசாலா வந்து இது தடவுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறது ஒரு சிலர் கேட்கலாம். அதாவது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்னமும் வந்து இந்த மீனுக்கு மசாலா தடவுறது கூட எனக்கு தெரியாதுன்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மீன் குழம்பு வைக்க தெரியாதவங்க, மட்டன் குழம்பு செய்ய தெரியாதவங்க, நீங்க எப்படி செய்யறீங்க எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கறவங்க இருக்காங்க. என் ஃப்ரெண்டே வந்து எனக்கு நீங்க எப்படி மீன் குழம்பு வைப்பீங்க, மட்டன் குழம்புல எப்படி வைப்பீங்க, நான் மட்டன் குழம்பு வச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரியே போகுது சொல்லுங்க அப்படின்லாம் கேக்குறாங்க. அவங்களுக்காக தான் நாங்க வந்து இவ்வளவு வந்து விளக்கமா சொல்லி நான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுட்டு இருக்கேன். தெரிஞ்சவங்களை பத்தி நமக்கு வந்து கவலையே இல்லைங்க. நம்ம தெரியாதவங்களுக்காக தான் இவ்வளவு விளக்கத்தோட நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். தெரியாதவங்க அதை பார்த்து நல்லா கத்துக்கிட்டு அவங்களும் நல்லா சமைக்கணும் அப்படிங்கறதான் என்னோட விருப்பம். நமக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம 4 பேருக்கு அதை சொல்லி கொடுக்கும்போது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வந்து சொல்லவே முடியாதுங்க. நம்ம எப்படி ஒருத்தருக்கு ஒரு லெசன் எடுக்கிறோம், ஒரு குழந்தைக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்குறோமோ அதுல ஒரு ஒரு இது இருக்கும், என்ன சொல்றது, இன்ட்ரெஸ்ட் இருக்கும், விருப்பம் இருக்கும். அந்த மாதிரி தான் மத்த எல்லாமே ஒரு டீச்சிங் மாதிரி தான், ஒரு சொல்லி கொடுக்குற மாதிரி தான். இப்ப இது தெரியல நம்ம சொல்லி கொடுக்குறோம், அதை பார்த்து ஒருத்தர் கத்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம சொல்லி கொடுக்கறதுல ஒன்றும் தப்பே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, நம்ம வந்து மசாலாவை வந்து தனித்தனியா நாங்க வந்து எடுத்து மசாலா பரட்டி தனியா எடுத்து வச்சிருக்கோம். இதுல இஞ்சி பூண்டு கலந்து ஒரு பிளேட்லயும், இஞ்சி பூண்டு கலக்காம இன்னொரு பிளேட்ல இருக்கிற மீனும் வந்து நல்லா அந்த மசாலாவை தடவி நாங்க பரட்டி எடுத்து வச்சிருக்கோம். அதை அப்படியே ஒரு ஃபேன் காத்துல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல கூட ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வச்சிருக்கலாம். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஃப்ரீசர்ல வச்சுட்டு நம்ம எடுத்து மீன் பொரிச்சோம் அப்படின்னா அதுல இருக்கிற மசாலா வந்து எண்ணெயில வந்து விழாம அப்படியே ஒரு டிராப் கூட விழாது, அந்த எண்ணெய்க்குள்ளேயே போகாது. அந்த அளவுக்கு வந்து மீன் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, நம்மளுடைய குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்ப சாந்து புளி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை போட்டுடலாம். இது என்ன மீனுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆத்துல கிடைக்கக்கூடிய ஜிலேபி மீன் தான் இது. இப்ப அந்த குழம்புலாம் நல்லா கொதிச்சு அந்த கொதிச்சுட்டு எண்ணெயெல்லாம் பாருங்க அந்த ஓரமா பிரிஞ்சு வர டைம்ல நமக்கு அந்த மீனெல்லாம் நம்ம போடுறோம். இதை போட்டுட்டு இந்த தலை மீன் இது எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா அப்படியே மூடி வச்சுட்டு அந்த அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருவேன். அந்த குழம்பு சூட்லயே வந்து அந்த குழம்பு மீன் வந்து வெந்துடும். பாருங்க, பக்கத்துல அந்த குழம்பு ரெடியாகி இறக்கி வச்சுட்டேன். பக்கத்துல இருக்கிற அந்த இட்லி பாத்திரம் மூடி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கீழே இருக்கிறது வந்து குழம்பு தான். அந்த சூடோடையே நம்ம இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷமோ அல்லது ஒரு 1/4 மணி நேரமோ அந்த குழம்பு சூட்ல இருந்தாவே போதுமானது. நம்ம அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு மேல வச்சுட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த குழம்பு மீன் வந்து ரெடி ஆயிரும். நம்ம அந்த குழம்பு இறக்கி வச்சிருக்கிற சமயத்துக்கு நம்ம பரட்டி வச்ச மீனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம அந்த மீன் மசாலா தடவி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அந்த மீனெல்லாம் இப்ப நம்ம அந்த எண்ணெய்க்குள்ள போடுறோம். அந்த எண்ணெயில பாருங்க, மசாலாவே பிரிஞ்சு தனியா போகவே போகாது, நல்லா இருக்கும். இந்த மசாலா எல்லாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கு நீங்க போடுறீங்க, எங்களுக்கு கிடைக்காது, நாங்க என்ன பண்றது அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல வந்து மீன் வறுவல் மசாலா நம்ம ரெடி பண்ணுவோம். நீங்க வெறும் வரமிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு இதை மட்டும் நீங்க கலந்து மிக்ஸ் பண்ணி மசாலா தடவி அதை பொரிச்சு பாருங்க, அதுவும் இன்னும் சூப்பரா டேஸ்டா இருக்கும்.
நான் ஃபர்ஸ்டெல்லாம் அந்த மாதிரி தான் வந்து மீன் ரோஸ்டெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இந்த மசாலா வாங்கி போட்டதுக்கப்புறம் எனக்கு இந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சதுனால நானுமே சரி இந்த மசாலாவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி செய்வோம், ஒரு டைம் நான் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சொன்னேங்களா அந்த மாதிரி செய்வேன். இப்போ பாருங்க, நல்லா அந்த மசாலாவெல்லாம் பிரிஞ்சு வராம நம்மளுடைய மீன் ரோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. அந்த எண்ணெய்க்குள்ள பாருங்க, ஒரு கொஞ்சமாவது அந்த ஒரு துளி கூட அந்த மீன் மசாலா அந்த எண்ணெயிலேயே இல்லை. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த மசாலாஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய ஊர்ல இப்பெல்லாம் கிடைக்குது மசாலா, ரெடிமேட் மசாலா. அது இதுல வந்து குறிப்பா அந்த ஜிஎஸ் மசாலாங்கிறது வந்து நல்லா இருக்கு. அதுக்காக வந்து நான் சொல்றோம். உங்க ஊர் சைடு வந்து நீங்க அந்த மாதிரி மசாலா வந்து அந்த ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு மசாலா கிடைச்சது அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா என் பொண்ணு வந்து அந்த மசாலா வந்து இஞ்சி பூண்டு போட்ட மீனை தனியா எங்களுக்காகவும், அது போடாத மீனை வந்து என் பொண்ணுக்காகவும் அது தனித்தனியா அவங்க பொரிச்சு எடுத்து வச்சிருந்தாங்க. இது என்னோட ஃப்ரெண்டுக்காக வந்து நான் இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்றேன். அவங்க வந்து ரொம்ப நாள் என்கிட்ட இதெல்லாம் இந்த மாதிரி எப்படி நீங்க செய்யறீங்க எனக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட போன்ல கேட்பாங்க. அந்த போன்ல கேட்டுட்டு அவங்க திருப்பியும் அந்த சமையலை செஞ்சுட்டு, இல்லைங்க நீங்க சொல்ற மாதிரி எனக்கு செய்ய வரல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால நான் வந்து ஒவ்வொன்றும் டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இவ்வளவு விளக்கமா இந்த அளவுக்கு வந்து விரிவா சொல்லணுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. அவங்களுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். தெரியாதவங்களுக்காக நம்ம போடுறோம். தெரிஞ்சவங்க உங்களுக்கு வேணும்னா இதுல ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கோங்க. தேவைப்படலை அப்படின்னா என்னோட பெஸ்டா சமைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இப்ப பாருங்க, நம்ம வந்து சமைச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு, மீன் ரோஸ்டும் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க உங்களுக்கு உங்களோட ஃபேமிலியில இருக்கவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you friends.